சாவு இல்லாத வீடும் சலனம் இல்லாத மனமும் இன்னும் வந்து உருவாக்கப்படலை. ஆனால் வந்து நம்ம யோசிக்கிறதே இல்லை. வந்துங்க உட்காருங்கய்யா. யார் வீட்டில் சாவு இல்லாத வீடு, யார் மனசில் சலனம் இல்லை? எல்லார் வீட்லேயும் இருக்குது. எல்லாருக்கும் கடவுள் படைக்கிறப்ப எல்லாத்தையும் சேர்த்து படைச்சிட்டேன். எல்லாருக்கும் சலனம் இருக்குது, எல்லார் வீட்லேயும் சாவு இருக்குது. அப்படி இல்லைன்னா இன்னும் உலகம் தாங்காது. இந்த ரெண்டு விஷயம் மட்டும் இல்லை இந்த உலகத்தில் அப்படின்னா உலகம் தாங்காது. அதனால் வந்து எல்லார் இடத்துலையும் எல்லாம் இருக்குது. நம்ம இந்த கலியுகத்தில் மனுஷனாக பிறந்துட்டு எவ்வளோ நாளைக்கு நம்ம வாழ போகிறோம்? இருக்கிற காலம் வரையும் எல்லாருக்கும் நல்லதை செஞ்சு எல்லாரையும் ஒற்றுமையாக சந்தோஷமாக வாழணும் அப்படின்ற எண்ணங்களை வந்து மனசில் வந்து நம்ம பதிய வைக்கணும். சரியா?
நேத்தையும் சொன்னது.
ஒருத்தர் அன்பை உணர்த்துறவனே வந்து மனுஷன், அவனே இந்த பூமியில் வந்து வாழ முடியும். அன்பால் மட்டும்தான் எதையும் சாதிக்க முடியும். அது சரி
அம்மா ஏமாத்துறவங்க ஏமா எங்க ரூம்ல வர்றாங்க.
சரி இருமா, யாரும் நம்மளை காப்பாற்ற மாட்டாங்க. நம்ம வந்து இன்னைக்கு கல்யாணம் பண்ணியிருக்கலாம், நம்ம வீட்டுக்காரர் இருக்கலாம், நம்ம பிள்ளை இருக்கலாம், நம்ம அண்ணன் இருக்கலாம், தங்கச்சி இருக்கலாம், தம்பி இருக்கலாம், தாய் தாப்பு எல்லாரும் இருக்கலாம். நமக்கு தலை வலிச்சா நம்ம மாத்திரை போட்டாதே நம்ம தலைவலி தீரும். அப்போ நமக்கு ஏற வலி வேதனை பிரச்சனை எல்லாமே நம்மதே தீர்த்துக்கணும். இவங்க இருக்காங்க, இவங்கனால நம்ம வந்து இப்போ நம்ம இப்படி சொல்கிறோம். ஒருத்தர் என்ன செய்வாங்க, லேசாக தலைவலியை வந்து அவளை பார்த்துமே அப்படியே ரொம்ப டெவலப் பண்ணி எனக்கு அப்படியே முடியல அப்படியே எல்லாம் பண்ணுவாங்க. நீ என்னதே முடியலைன்னா நீனே சரி பண்ணி வெளியில் வரணும். உனக்கு வந்து மாத்திரை நீ சாப்பிட்டாதே உனக்கு தலைவலி சரியாகும். யாரும் யாரையும் காப்பாற்றலாம் வரமாட்டாங்க. நம்மதே வாழ்க்கையில் ஓடணும். படுத்திருந்தா இன்னைக்கு இப்போ நம்ம வயிற்றுக்கு அன்னம் கிடைக்காது. வாழ்க்கையில் வெற்றியை தேடி ஓடுற மனுஷன் எவனா இருந்தாலும் வாழ்க்கையில் உச்சகட்டத்தில் வந்து 4 பேர் மதிக்கத்தக்கன வாழலாம். நம்மளுடைய வாழ்க்கையை வாழத்துக்கு நம்மளே ஓடிக்கிட்டே இருக்கணும். எங்கேருந்து வர்றோம் எங்கேருந்து போகிறோம்னு நமக்கு தெரியலை. அவங்க கையில் காசு இருக்கிறப்ப நீங்களே பாருங்கள், நம்ம பிள்ளை குட்டியை பாருங்கள். நம்ம இன்னும் என் பிள்ளைலாம் பெரிய ஆகலை, அவங்க நீங்களாம் தாச்சி இப்போ பெரிய ஆச்சு. அவங்க கையில் காசு வந்துருச்சுன்னா அவங்க இஷ்டத்துக்கு பண்ணுறா பார்த்தீங்களா? பார்க்குறீங்களா தாச்சி? அன்னைக்கு தாய் பேச்சு தகப்பேன் பேச்சு, இன்னைக்கு அதுக்கு 10 ரூபா சம்பாதிக்க ஆரம்பிச்சிருச்சுக்கலாம், ஓடி சம்பாரிச்சிருச்சுக்கலாம், அதுக்கு இஷ்டத்துக்கு தான் செய்துங்க. அதனால யாராக இருந்தாலும் மனுஷனாக பிறந்தவங்க ஓடி நம்மளுடைய தேவைகளை நம்மதையும் பூர்த்தி செய்யணும். எல்லாருக்கும் கடவுள் கையை கொடுத்துருக்காரு, காலை கொடுத்துருக்காரு. நீ செய்கிறத என்னால் செய்ய முடியாதுன்றது இல்லை. அறிவும் பக்குவம் இருந்தால் நம்ம கற்றுக்கலாம் எல்லாத்தையும். சரியா?
ஒரு மனுஷன் வந்து அன்பால் மட்டும்தான் எதையும் வெல்ல முடியும். ஒரு மிருகத்தை கூட செல்ல பார்த்தி ஒரு சிங்கத்தை வளர்க்க அது ஓடியாந்து கட்டி பிடிக்குது. அந்த சிங்கத்தை பார்த்து நம்ம எப்படி பயப்படுவோம்? அப்போ நம்ம வந்து நம்மளுடைய ஆணவமும் அகம்பாவத்தினாலே நம்ம எதையுமே சாதிக்க முடியாது. மனுஷனா பிறந்த யாருக்குமே ஆணவமும் அகம்பாவம் இருக்கவே கூடாது. எல்லாருடையும் அன்பா பழகணும். ஒரு மிருகங்களா அதுகள்கிட்டோட நீங்கள் அன்பா பழகி பாருங்க. 2 பிஸ்கட் ஒரு நாய்க்கு வாங்கி கொடுங்க, அது எங்கே இருந்தாலும் நம்மளை தேடி ஓடியாந்து பிடிக்கும்.
தெரியுமா குடிக்கிற மாதிரியா?
அதனால் எந்த மிருகங்களாக இருந்தாலும் சரி, எந்த மனுஷங்களாக இருந்தாலும் சரி, ரொம்ப கொடூரமாக இருக்கிறவங்களாம் இருக்காங்க, அவங்கள்ட்ட நீங்கள் போய் அன்பா பேசி பாருங்க. அன்பை மட்டும் விதைங்க. ஒரு மரம் நம்ம வந்து வாழ்க்கையில் மனுஷனாக வந்துட்டு வாழத்துக்கு போராடுறோம். மனுஷன் வந்து வாழ்க்கையில் எப்படியாச்சும் முண்டி முளைச்சி போராடி வெளியில் வந்துடணும்னு போராடுறோம். ஒரு விதை அது பூமிக்குள்ள இருந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு வருது. நம்ம சொல்லுவோம், ஐயோ எங்களால் முடியலை, எங்க எவ்வளோத்தையும் தாங்கிறது இந்த மனசும் உடம்புன்னு சொல்கிறோம். இத்திரியூண்டு விதை பூமிக்குள்ள கிடந்துக்கிட்டு முண்டி முளைச்சு எப்படியாச்சும் இந்த உலகத்துக்கு பூமிக்கு வந்துறன்னு வந்து மரமாயி நிழலாயி காயாயி பழமாயி நமக்கு எவ்வளோ ஒரு இதை கொடுக்குது. அப்போ நம்ம எப்படி இருக்கணும் வாழ்க்கையில்? அந்த மரம் மாதிரி நம்மளும் நிற்கணும், 4 பேத்துக்கு நிழல் கொடுக்கணும். நம்ம பேசுகிற வார்த்தை பழம் சாப்பிட்றதுக்கு பதிலாக ஒரு கடுமையான வார்த்தை ஒருத்தவங்களை பேசுகிறப்ப எப்படின்னா நம்ம காயை சாப்பிட்றதுக்கு அர்த்தமா. இப்போ மாங்காய் இருக்குது, அது எவ்வளோ இதுவாக இருக்குது, மாம்பழம் எவ்வளோ ருசியாக இருக்குது. அந்த மாங்காயை கடிக்கிறப்ப டேஸ்ட்டாக இருக்கா? அது அதே அந்த மாம்பழத்தை சாப்பிட்றப்ப எப்படி இருக்குது? ஒரு வாழைக்காய் இருக்குது, காயை சாப்பிட முடியுதா? அதே அந்த வாழைப்பழத்தை எவ்வளோ ருசித்து சாப்பிட்றோம். பலாப்பழம் இருக்குது, அது பழுத்தாத்தே அந்த ருசி இருக்குது. அப்போ நம்ம பேசுகிற வார்த்தையை வந்து
ருசிக்கணும்.
அடுத்த மனசில் வந்து அப்படியே அம்பா குத்த விடுவாங்க, மனசே சுக்கு நூற விடுவாங்க. நாக்கு வந்து கொடிய அருவா வேணாம், கோடாரி வேணாம், கடப்பாறை வேணாம், இந்த நாக்கு ஒன்னே போதும். ரத்தம் இல்லாமல் நம்மளை வந்து கொன்றும், ரத்தமே உடம்புல வராது. அவங்க பேசுகிற வார்த்தைகளும் அவ சொல்கிறதும் அப்படியே வந்து அந்த வெட்டுனதுக்கு சமமாக இருக்கும். ஆனால் வந்து அவங்களுக்கு வந்து அவங்க நினைக்கலாம், இன்றைக்கி நம்ம பேசிட்டோம், அவங்கள மனசை காயப்படுத்திட்டோம், நம்ம இன்னைக்கு சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் அது ஒரு காலமும் சந்தோஷமாக இருக்கவே முடியாது. அவங்க வந்து அருவா எடுக்காமல் பாய்ச்சின நாக்குடைய வார்த்தையை வந்து திரும்பி அவங்களுக்கு பதிலடியாக மாறிடும்.
திருவள்ளுவர் சொன்னால் நாவினால் சுட்ட வடுவா ஆறாது. அது மாதிரி நம்மளை அடிச்சுட்டா கூட அந்த வலி அப்பயே தீர்ந்துடும். ஆனால் சொன்ன வாக்கு வார்த்தையும் ஆயுசு இருக்கிற வரை இந்த உள்ளத்தை விட்டு நம்மளுக்கு அவங்க திரும்பி என்னதே நம்மளோட உறவாடினாலும் அவங்க சொன்ன வார்த்தையும் அவங்க சொன்ன பேச்சும் அவங்க கூட உறவாடுறப்ப அந்த உள்ளத்துக்கு மனசு ஐயோ இப்படி சொன்னாலே இப்படி சொன்னாலேன்னு தோணும். அடித்த அடியை கூட மறந்துட்டு விட்டுருவோம். ஆனால் சொன்ன சொல்லி என்னைக்கு மாறாது. அதனால நான் என்ன சொன்னால், மனுஷனாக பிறந்தவங்க நம்ம சொல்லலாம் அவங்க இப்படி பேசுகிறாங்க என்ன பண்ணுறதுலாம் நம்ம கேட்கக்கூடாது. நம்ம கனிவான வார்த்தையை பேசணும், அன்பாக பழகணும். அவங்க யாராக இருந்தாலும் போயிட்டு போகிறாங்க, நம்ம உள்ளத்தில் அவளை அன்பாக நினைப்போம், ஆதரிப்போம். நம்ம வந்து நம்மளுக்கே கடவுள் நம்மளுக்கு வாயை படைச்சிருக்கேன், நம்மளுக்கே எல்லா வார்த்தையும் தெரியும், யாரையும் கொட்டி திக்க வேணாம்.
ம்.
சரியா?